ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான ஒரே ஒரு பொருள் வச்சு ஒரு பக்கோடா ரெடி பண்ணுறது தான். அதுதான் அந்த cabbage pakoda. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் கேபேஜ் தான். ஒரு மீடியம் சைஸ் கேபேஜை எடுத்து நல்லா இதை பொடி பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட ரெண்டு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு மைதா மாவு. மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா,
இங்க நம்ம
ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கையில் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்திருந்தால் ஓகே. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூனால் இதை எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் விட்டுடலாம். நீங்கள் கையால் எடுத்து போடணும் அப்படின்னாலும் நீங்கள் கையால் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் ஒரே ஒரு பொருள் வச்சு ஈஸியான ஒரு பக்கோடா ரெடி பண்ணிடலாம். இப்போ திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, ஒரே ஒரு கேபேஜ் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பக்கோடா ரெடி பண்ணி நம்ம கொடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு cabbage pakoda அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ குழந்தைங்களுக்கும் இப்போ கேபேஜ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம பக்கோடா செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.